அனைவருக்கும் வணக்கம். தனது கட்சியின் பெயரை அறிவித்த நடிகர் விஜய், இனிமேல் நான் வந்து நடிகர் கிடையாது, நான் ஒரு கட்சி தலைவனாக மக்களுக்கு தொண்டு செய்ய போகிறேன்னு சொல்லி தன்னுடைய கட்சி பேரை அறிவிச்சிருக்காரு. அவர் கட்சி பேரை அறிவித்த உடனே இங்கே இருக்கக்கூடிய திராவிடர்களுக்கு அப்படியே பொச்சு எரிய ஆரம்பிச்சிருச்சு. அதாவது நடிகர் விஜய் அவர்கள் கட்சி பேர் அறிவிக்கிறதற்கும் நான் தமிழ் கேள்வி செந்தில்வேலை செருப்பால் அடிக்கிறதற்கும் ஒரு சம்பந்தம் ஒன்று இருக்குது. அது என்ன சம்பந்தங்கிறது தான் எந்த காணொலி நம்ம விலாவரியாக பார்க்க போகிறோம். நடிகர் விஜயுடைய கட்சி பேர் என்னன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, அந்த கட்சி பேர் அறிவித்த உடனே பேர் சர்ச்சைக்கு வந்துருச்சு. சொல்லப்போனால் அந்த கட்சியில் சில பிழைகள் கூட இருக்குன்னு தான் சொல்ல முடியும். அதாவது தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு சொல்லி ஒரு கட்சியினுடைய பெயரை அறிவித்தார் நடிகர் விஜய் அவர்கள். உண்மையிலே வாழ்த்துக்கள், பாராட்டும். மக்களுக்கு எல்லாருமே நல்லது பண்ணுகின்ற நோக்கத்தில் தான் அரசியலுக்கு வராங்க. இங்கே இருக்கக்கூடிய ஒரு பாட்டிக்கு சாப்பாடு கிடைக்காம இருக்குது, ஒரு பாட்டி சாப்பாடு கிடைக்காம இருக்குது. பாலாவைக நான் தான் உதவி பண்ணணும்னு கணக்கு கிடையாது. எங்கேயோ இருக்கக்கூடிய தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்த ஒருத்தவங்க உதவி பண்ணலாம், தப்பு கிடையாது. யாரும் உதவி பண்ணலாம். அந்த நமக்கு தேவை அந்த பாட்டிக்கினுடைய பசியை போக்கணும், அவ்வளோதான். இதுதான் எல்லாருடைய ஆசை. இந்த நோக்கத்துக்காண்டி தான் எல்லாருமே அரசியலுக்கு வராங்க, பொது வாழ்க்கைக்கும் வா வாழ்க்கைக்கும் வராங்க. ஆனால் இது ஒரு கட்டத்துக்கு மேலே கேள்விக்குறியாகும் போது தான் இங்கே எல்லாரும் விமர்சிக்கப்படுறாங்க. அப்படி நடிகர் விஜயர்களுடைய கட்சி பேரை வந்து அறிவிச்சிருக்காரு. அறிவிக்கும் போதே சிங் சக் சக் அப்படின்ற மாதிரி மூணு இடத்துல டம்மு டம்மு டம்முன்னு குத்திருக்காரு. அதாவது முதல் இடத்துல பார்த்துக்கிட்டிங்கன்னா முதல் அடியை புலின்னு திராவிட கட்சிகளை வந்து அடிச்சிருக்கார். குறிப்பாக நம்ம தமிழ்நாட்டில் வந்து ஒரு எழுதப்பட சட்டம் வந்து ரெண்டாயிரத்தி ஒம்பது முன்னக்கூட்டி இருந்துச்சு. என்னென்னா, இங்கே எந்த கட்சி தொடங்கினாலுமே அதில் திராவிடம், அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம், தேசிய முற்போக்கு திராவிட முன்னேற்ற கழகம் அப்படின்னு சொல்லி நீங்கள் எந்த கட்சி தொடங்கினாலுமே அதில் திராவிடம் என்கின்ற ஒரு சொல்லு இருக்குன்னு சொல்லி எழுதப்படாத சட்டம் ஒன்று இருந்துக்கிட்டே இருந்துச்சு. ஆனால் அதற்கு பிறகு இரண்டாயிரத்தி ஒன்பது என்னப்பா மாறிடுச்சுன்னு கேட்டிங்கன்னா, இரண்டாயிரத்தி ஒன்பதில் ஈழ படுகொலைக்கு பிறகு இங்கே தமிழ்நாடு அரசியல் மிக பெரிதளவில் மாற்றமாயிடுது. அதில் மு குறிப்பாக இரண்டாயிரத்தி பத்தில் நாம் தமிழர் கட்சி என்கின்ற இயக்கம் கட்சியாக உருமாறுது. அதற்கு பிறகு தமிழ்நாட்டில் உருவாகின அனைத்து கட்சிகளுமே தமிழ் தமிழர் என்கின்ற நிலைப்பாட்டில் தான் அனைத்து கட்சி உருவாயிருக்கு. திராவிடம் என்று பேசக்கூடியவருடைய அந்த வெற்று வாய்ச்சவடால் வந்து இங்கே எடுபடவே இல்லை. அதுவும் குறிப்பாக அந்த திராவிட கழகத்திலிருந்து வந்த அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட சித்தாந்தம் என்று பேசக்கூடிய டிடி தினகரன் கட்சி ஆரம்பிக்கும் போது கூட அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் ஆரம்பித்தார் தவிர அம்மா திராவிட முன்னேற்ற கழகம் சொல்லி ஆரம்பிக்கல.
அம்மா எம்ஜிஆர் திராவிட முன்னேற்ற கழகம் சொல்லி ஆரம்பிக்கலை. அவர் கூட அந்த திராவிடத்தை தூர போட்டுட்டு தான் அம்மா முன்னேற்ற கழகம் ஆரம்பித்தார். அதே மாதிரி மக்கள் நீதி மய்யம் சொல்லி நடிகர் கமலஹாசன் கட்சி தொடங்கும் போதும் திராவிடம் சொல்லி உருட்டாமல் எப்போதுமே ஒரு அவர் ஒரு விதமாக உருட்டுவார். அந்த மாதிரி உருட்டாமல் மக்கள் நீதி மய்யம் சொல்லி வச்சார். அப்போ இங்கே திராவிடம் என்பது தமிழ்நாட்டில் கொஞ்சம் கொஞ்சமாக செத்து போய்கிட்டு இருக்கு. அதற்கு இறுதியாக பாலூத்துவதில் வந்தது யாருன்னா நடிகர் விஜய் அவர்கள். இன்னைக்கு அதையும் சேர்த்து பண்ணியிருக்காரு தமிழக வெற்றி கழகம். அதுக்கு பெரிய வாழ்த்துக்களை பா சொல்லுவோம். இதில் என்ன ஜிங் அடிச்சிருக்காருன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, அந்த தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிறது வந்து உண்மையிலேயே அந்த வெற்றிக்கு அப்புறம் இக்கு வர என்பது வந்து இலக்கணம் சார்ந்த ஒன்று. அதை உறுதியாக நடிகர் விஜய் அவர்கள் மாற்றணும். பெயர் ஆரம்பிக்கும் போது சர்ச்சை. பொதுவாக நடிகர் விஜய்னாலே சர்ச்சை தான். அவர் ஒரு தலைப்பச்சார் பீஸ்ட்டு அது ஒரு சர்ச்சை. அப்புறம் என்ன படம் வச்சாலும் வச்சுக்கோங்களேன், லியோ, அது ஒரு சர்ச்சை. இப்படி எது வச்சாலுமே அவர் ஆங்கிலம் சார்ந்து தான் வைப்பார். அந்த பெயரே ஒரு சர்ச்சை சலசலப்பு உருவாக்கணும். அதே பாணி என்னன்னு தெரியல, எடுத்த உடனே அந்த பெயரே ஒரு சர்ச்சையில் முடிஞ்சிருக்கு. தமிழக வெற்றி கழகத்தில் அந்த இலக்கண பிழைப்படி இக்குங்கிறது வரும், வெற்றி கழகம் இக்கு வரும். இக்கு மறந்துட்டாப்புல அண்ணாச்சி. இப்போ இக்கு மறந்து கூட பரவாயில்ல, கழகம்னு சொல்லி ஒரு வார்த்தை தூக்கி போட்டார். அதாவது தோசையை பெரட்டணும், தோசையை பெரட்டணும், அந்த தோசை ஊத்தப்ப மாதிரி இருக்கணும், ஆ ஸ்பெஷல் தோசை மாதிரி இருக்கணும், ஆனால் அது தோசை. இதுதான் கான்செப்ட். கழகம்னு வார்த்தையை போட்டார். இந்த பக்கத்தில் நம்ம பல ஆண்டுகளாக இப்போ சமீபத்தில் கூட கேள்விப்பட்டிருப்போம், தமிழகம் சொல்லி ஆளுநர் ரவி பேசினார். ஒரு சர்ச்சை விஷயமாக இருந்துச்சு. அப்புறம் நம்ம எல்லாருமே சொன்னோம், இது தமிழகம் கிடையாது, தமிழ்நாடு இது அப்படின்னு சொல்லி சிலப்பதிகாரத்திலிருந்து அப்படி பல தமிழர்களுடைய முப்பது நூல்கள் பல நூல்களை எடுத்து எடுத்து போட்டு தமிழ்நாடு தமிழ்நாடு தமிழ்நாடுடா அப்படின்னு சொல்லி நம்ம எடுத்து அல அருமையாக எல்லா தமிழர்களும் எல்லா தமிழர்களும் பதிவு பண்ணாங்க. ஆனால் நடிகர் விஜயருடைய பேர் தமிழ்நாடு வெற்றி கழகம்னு போட்டு தப்பு கிடையாது. தமிழ்நாடு வெற்றி கழகம் நடிகர் யார் கேட்க போகிறா? ஆ கருணாநிதி உரிமையை கொண்டாடும் போது, ஸ்டாலின் உரிமையை கொண்டாடும் போது தமிழ்நாட்டை நடிகர் விஜய் எதில் குறைஞ்சி போயிட்டார்? தாராளமாக தமிழ்நாடு முன்னேற்ற கழகம், தமிழ்நாடு வெற்றி கழகம் ஆரம்பிக்க வேண்டியது அவர் யார் கேட்க போகிற? அவரை வந்து அவருக்கு முழு உரிமை இருக்கு இருக்க. தமிழக வெற்றி கழகம் என்பது வந்து ஆரியர்களுடைய வாதம். அதாவது இந்த மா தமிழ் தமிழ்நாடுங்கிற பேர் வரவே கூடாது. அது என்ன நாடு, இந்தியாவுக்குள்ளது நாடு அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்டீங்க நம்ம நம்மளை பார்த்து. இப்போ அதற்கு ஒரு சக்கு அடிக்கிறாப்புல, ஒரு சக்கு வெற்றி. அதாவது நம்ம தமிழ் சொல்லி எடுத்து வச்சுக்கிட்டாரா, அந்த கழகம் எடுத்து வச்சுக்கிட்டாரு. அது ஒரு இது ஒரு ஆம்லெட், இது இது ஒரு விதமான ஆம்லெட் தூக்கி போட்டிருக்காரு. வாழ்த்துக்கள். நம்ம ஒரு ஒரு தைரியமாக ஒரு கட்சியை வந்து வெட்டியாக பேசாமல் அப்படி இப்படி உருட்டாமல் நேரடியாக களத்தில் வந்து வரணும்னு நினைக்கிறதே பெரிய விஷயம். உண்மையிலே வாழ்த்துக்கள், பாராட்டி ஆகணும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் ஆரம்பிக்கும் போது நமக்குன்னு நமக்குன்னு ஒரு ஒரு நிலையான ஒரு நிலைப்பாடு ஒன்று இருக்குது. குறிப்பாக உங்களை பின்பற்றக்கூடிய இளைஞர்கள் இளைஞர்கள் முக்கியம். அதுதான் லட்சக்கணக்கான பேர் இருக்காங்க சொல்ல கொஞ்சம் கூட அது வந்து சொல்கிறதுக்கு வந்து நம்ம வந்து பொய் சொல்ல போகிறது. உண்மையிலே லட்சக்கணக்கான ரசிகர்கள் நடிகர் விஜய் பின்னாடி இருக்கிறாங்க. அப்படி சொடக்கு போட்டால் போதும், போட்ட கொஞ்ச நேரத்தில் எனக்கு தெரிஞ்சு எண்பத்தஞ்சு கே நான் பார்த்த நேரத்தில் எண்பத்தஞ்சு கே எண்பத்தி ஐயாயிரம் ட்வீட்டு உடனே போயிருச்சு தமிழக வெற்றி கழகம் சொல்லி இணையதளத்தில் நிற்கி. அப்போ இந்த அளவிற்கு ஒரு பின்புலத்தை கொண்டவர் தான் நடிகர் விஜய் அவர்கள். அப்போ நம்ம செய்யக்கூடிய விஷயங்களை கொஞ்சம் திருந்த பண்ணால் எல்லாருக்கும் நல்லது. அவ்வளோதான் நம்ம சொல்ல வர்றது, அவ்வளோதான், எல்லாருக்கும் நல்லது. தமிழக வெற்றி கழகம் பதிலாக தமிழ்நாடு வெற்றி கழகம் அப்படின்னு போட்டிருக்கலாம். இன்னும் இன்னும் சொல்லப்போனால் தமிழக வெற்றி கழகத்தை அந்த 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 ஃபில்லிங் மிஸ்டேக், இலக்கண பிழைப்படி ஒரு ஒரு எழுத்து பிழை, அந்த எழுத்து பிழை சரி பண்ணி போட்டிருக்கலாம். இது எல்லாம் தவிர்ப்பது அவர் அரசியலுக்கு நல்லது. அவர் இன்னும் அரசியலுக்கு வாரன கட்சி தான் அறிவிச்சிருக்காரு, கட்சி தலைவர் தான் பொறுப்பேற்றிருக்காரு. அந்த கட்சிக்குன்னு கொடி சின்னம் நான் எல்லாம் வாங்கிக்கிட்டு தேர்தல் அங்கீகரிக்கப்பட்ட பிறகு நான் மக்கள் களத்துக்கு வருவேன்னு சொல்லி சொல்லியிருக்காப்புல. வாழ்த்துக்கள். இந்த திரைப்படம் முடிஞ்ச பிறகு இருபத்தி நாலு தேர்தலுக்கு பிறகு நான் களத்துக்கு வாரேன்னு சொல்லியிருக்காரு. இதில் நடிகர் விஜய் அவர்கள் செந்தில் எங்கே செருப்பால் அடிச்சான்னு சொல்லி உங்களுக்கு கேள்வி வரும். உண்மையிலேயே செருப்பை கழட்டி அடிக்கல, சாணியில் செந்தில்வேல் மூஞ்ச பிடிச்சி அப்படி கப்புன்னு அமுக்கி அப்படி எடுத்து திரும்பி கப்புன்னு அமுக்கி திரும்ப எடுத்து நாக்கை வெளியில் எடுத்து ஒரு உருண்டை பொறக்கி அவர் கையில், அதாவது செந்தில்வேல் கையிலே பொறக்க விட்டு ஒரு உருண்டை சாணியை அப்படி திணிச்சு மூக்குக்குள்ளே ஏந்தி விட்டுருக்காரு. ஆனால் இவ்வளவு கொடுமையாக பேசுகிற உங்களுக்கு கேள்வி வரும். உண்மையிலேயே அதை தெளிவாக நடிகர் விஜய் பண்ணியிருக்காரு. மன்னிக்கணும், தமிழக வெற்றி கழக தலைவர்னே சொல்லுவோமே, பண்ணியிருக்காரு. என்ன பண்ணியிருக்காருன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நான் எந்த கட்சிக்கும் ஆதரவு கிடையாது, எந்த நிலைப்பாட்டையும் எடுக்கலன்னு சொல்லி பதிவு பண்ணிட்டார். ஏன் இதை பதிவு பண்ணியிருக்காருன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நடிகர் விஜய் நடந்து போய்கிட்டு இருக்கும்போது அவர் காலில் பாருங்க கருப்பு கலர் சோப்பு, கருப்பு சோப்பு செருப்பு போட்டிருக்காருங்க. அவர் சிறுநீர் கழிக்கும் போது நான் எட்டி பார்த்தேன். எட்டி பார்க்கும்போது அந்த ஜிப்பை திறக்கும்போது கருப்பு சோப்புகள் ஜட்டி போட்டிருந்தாருங்க. அப்போ அது மூலமாக சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, திமுகவுக்கு ஓட்டு போட திரு சி விஜய் அவர்களை சொல்கிறாருன்னு சொல்லி எச்சிக்கல்தனமாக விஜய் அவர்களோட ஜட்டி முதல் எட்டி பார்த்து பதிவு பண்ண வந்தால் இந்த மானங்கட்ட செந்தில் வேலு. இந்த மானங்கட்ட செந்தில் வேலுக்கு தான் சாணியை முக்கிய அடிச்சிருக்காரு விஜய் அவர்கள். என்ன சொல்கிறாருன்னா, நான் யாருக்குமே ஆதரவு தெரிவிக்க இருபத்தி நாலில் மூடிட்டு பயிறு என்னை வச்சுக்கிட்டு வாக்கு சேருக்குன்னு நினச்சின்னா இந்த முறை சாணி முக்கியிருக்கேன், அடுத்த முறை மனுஷன் முளத்தை முழுக்க தூக்கி போட்டு உன் மூக்கில் இல்லை வாயில இல்லை எங்கெல்லாம் துளை இருக்கோ அத்தனை துளையிலையும் அமுக்கி விட்டுட்டா மூடிட்டு போல அனுப்பியிருக்கார். செந்தில் வேலுக்கு செருப்பால் அடிச்சிருக்காரு நடிகர் விஜய் அவர்கள். பாராட்ட வேண்டிய விஷயம். இருபத் நீங்கள் இருபத்தாறு தேர்தலுக்கு வாங்க, அதுக்கு பிறகு நீங்கள் தேர்தல் முடிச்சதுக்கு பிறகு நீங்கள் நடிக்க போங்க, அது உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கை. நீங்கள் மக்களுக்கு உண்மையாக இருங்க, நேர்மையாக இருங்க, அதை நம்ம சொல்ல வரோம்.
அதுதான். ஆனால் அவர் வரதுக்கு முன்னக்கூட்டி அவர் கருப்பு சோப்பு சில ட்ரெஸ்ஸை போட்டார், அவர் வெள்ளைக்கலர் ட்ரெஸ்ஸை போட்டு உள்ளே வந்து நின்ட்டார் அப்படின்னு சொல்லி எச்சத்தனமான பொறுக்கி தின்னமான பொறுக்கி வேலை பார்த்தா தான் இந்த செந்தில்வேல். இந்த செந்தில் வேலை தான் நடிகர் விஜய் சூச்சக சூச்சகமாக சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி பொறுக்கி திங்க இரநூறுவாய்க்கு கொத்தடிமை வேலை பார்க்குற அண்டா போன்றவர்கள் என்கிட்ட இனிமேல் வரக்கூடாது, இருபத்தி நாலில் நான் உன்னைய அடிச்சே போட்டுருன்னு சொல்லி அடிச்சு போட்டிருக்காரு, அடிச்சு எழுப்பியிருக்காரு. வாழ்த்துக்கள் நடிகர் விஜய் அவர்களுடைய இந்த கட்சி பேர் தமிழில் திராவிடம் வைக்காம திரும்பியும் இந்த திராவிடர்களை பொச்சி எரிய வைத்ததில் நடிகை விஜய் அவர்களை மனதார நம்ம பாராட்டுவோம். இன்னும் நிறைய பேரை எரிய வைக்க வேண்டியது இருக்குது. இப்போவே சொல்லிட்டாங்க நடிகர் விஜய் சங்கின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன் அது திராவிடன்னு பேர் வரல. அவங்களுக்கு ஆசை என்னன்னா, நம்ம திராவிட சார் ஏதாவது ஒன்று இருந்துச்சு அதை வச்சு நம்ம காப்பீட்டை போட்டு அப்படியே ஒரு உருட்டு விட்டோம் பார்த்தாங்க. அந்த உருட்டுக்கு விஜய் அவர்களுக்கு இடம் கொடுக்கல. இப்போவே எருதிடி மாலாங்கிற மாதிரி பன்னெண்டாம் நம்பர் ஃபேனில் வச்சு உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. இன்னும் என்னென்ன செய்ய போகிறாங்கிறத பொறுத்து வந்து பாருங்கள். அரசியல் என்ன அப்படிங்கிறத நம்ம நடிகர் விஜய் அவர்களுக்கும் தெரியணும், இங்கே இளைஞர்களுக்கும் தெரியணும். அப்படின்னா தான் உண்மையிலேயே இந்த சங்கி திமுக எப்படி சங்கித்தனமாக சுற்றிக்கிட்டு இருக்கு, எத்தனை வருஷமாக நம்மளை மங்கு மஞ்சள் குளிச்சு ஏமாற்றிட்டு இருக்காங்கிறது தமிழ்நாட்டு மக்களுக்கு, குறிப்பாக இளைஞர்களுக்கு தெரியும் விதமாக ஏற்பாடு செய்த நடிகர் விஜய் அவர்களை பாராட்டுவோம். உங்கள் கொள்கையை சொல்லுங்கள், தத்துவத்தை சொல்லுங்கள், விமர்சிப்பதற்கு தயாராக இருக்கிறோம். நடிகர் விஜய் அவர்களுடைய அரசியலில் கொள்கை நமக்கு கொஞ்சம் பிடிக்கலன்னா நடிகர் விஜய் எதிர்க்கக்கூடிய முதலாள் நானாக தான் இருப்பேன். களத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.